நாடு முழுவதும் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியை 10,000 பள்ளி மாணவர்கள் 600 கணக்கு சூஸ்திரங்களை கூறி வேல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக பல்லாவரத்தில் 160 மாணவர்கள் சாதனையில் பங்கேற்பு. சென்னை அடுத்த பல்லாவரம் ரேடியல் சாலையில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் 160 மாணவர்கள் தொடர்ச்சியாக 600 கணக்கு சூஸ்திரங்களை தெரிவித்து வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் புதிய சாதனை படைத்தனர். இதே பள்ளி சார்பாக நாடு முழுவதும் 28 மாநிலங்களில் 116 பள்ளிகளை சேர்ந்த 10,000 மாணவர்கள் இந்த வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனையில் ஒன்று சேர ஈடுபட்டுள்ளனர். இந்த சாதனை புரிய பள்ளி மாணவர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் ரம்யா பேசுகையில், எங்கள் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் மாணவர்கள் கணித துறையில் இன்னொரு வரலாறு படைக்கின்றனர் எனவும், நாடு முழுவதும் 10,000 பள்ளி மாணவர்கள் பங்கேற்கின்றனர். இச்சாதனையை அடுத்து 28 மாநிலங்களில் நடைபெறுவதாகவும், 45 நிமிடங்களில் 600 கணித சூத்திரங்களை கூறி வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் சாதனை படைக்க உள்ளனர் எனவும், இதில் 3 வயது முதல் 10 வயது வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இவர்களுக்கு வாய்வழி மற்றும் திரைவழி மூலம் 2 மாதம் பயிற்சி அளித்து வருகிறோம். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம். கணிதத்துறையில் இன்னொரு வரலாற்றை படைக்கிறாங்க எங்கள் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள். இறுதியாக இருக்க போகுது.
இந்த சாதனையை எவ்வளோ நேரத்தில் படைக்கிறாங்க, எவ்வளோ ஃபார்முலா சொல்கிறாங்க?
600 ஃபார்முலாஸை வந்துட்டு 45 நிமிஷத்தில் பசங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும்?
3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
என்ன மாதிரியான ட்ரைனிங் நம்ம இருக்கு?
இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு விஷுவலாகவும் இல்லை ஆடியோவாகவும் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக நாங்கள் ட்ரைனிங்கில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
இது காணொலி காட்சி மூலியமாக பதிவு பண்ணுறாங்க. எவ்வளோ மாணவர்கள் இன்னைக்கு மட்டும் இந்த சாதனை பண்ணுறாங்க?
இன்னைக்கு மட்டும் 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள். எங்கள் பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா 160 மாணவர்கள் பங்கேற்கிறாங்க. இதே மாதிரி உலக அளவில் எல்லா பிரான்ச்சஸில் இருக்கிற ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்களும் பங்கேற்கிறாங்க.
உங்க நேம்?
என் பெயர் ரம்யா. இந்த உலக சாதனைக்காக நான் வந்து எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.